இங்க யாருங்க?
இது பரவாயில்ல, எங்கிட்டாச்சும் அவன் விரல விடணும் கொடுக்கு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11.
ஏய்
ஆ 1 2 3 4 5 6 7 8 9 10.
என்றா இப்ப எப்படா 10 வருது?
இப்போ 11 வந்துச்சே. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 வருது.
11 வருதா?
ஆ டீச்சர் நீங்கள் பாருங்க, பாக்கெட்டில் கை விட்டு எண்ணி பாருங்க.
சந்தேகப்பட்டா இல்லை, நீங்க சந்தேகப்பட்டா பாருங்க, அந்த கையை விடுங்க.
ஐயோ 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 அட எடுவட்ட மூதேவி, ஏன் டவுசர் போட்டியா இல்ல எருமை ஏடியா?
ஏய் ஏய்
இல்லம்மா, டவுசருக்குள்ளதான் விடுறா, டவுசர் போட்டியா இல்லையாமா?
ஐயோ ஐயோ ஏ தம்பி, ஐயோ
ஏய் டீச்சர் டீச்சர்,
விடுறாங்க.
டீச்சர்
என் மகன் சொல்ற உண்மையா சார்? எங்க டீச்சர்? டீச்சர் எனக்கு கணக்கு இருக்கு டீச்சர்.
டீச்சர் ஒன்று செய்யுங்களேன், ரெண்டு கை இருக்குல்ல, அந்த பாக்கெட்டில் ஒன்று இந்த பாக்கெட்டில் ஒன்று விடுங்க.
டீச்சர்
அப்படி என்னங்கன்னா 12 வரும். ஒரு இளவு தெரியல. இந்த மூதியை விட்டு விட்டு என்னை சேர்த்து விட்டுருக்கேன்.
சரி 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 விட்றா.
ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தாங்க.
டீச்சர் நல்ல டீச்சர் தான்டா.
சரிப்பா, என்ன இதுக்கு முதல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தில அந்த டீச்சர்கிட்ட ஒரு கேள்வி தான் கேட்டேன். அந்த மூதியை வேலையை விட்டு போயிடுச்சு.
எது அப்படி என்ன வேலை?
அப்படி என்ன கேட்டா மகனே?
உன் மண்டையில எந்துட்டு மயிர் இருக்குன்னு கேட்டேன்.
சாபாஷ்.
பிரிச்சு போட்டு எண்ணிட்டு இருக்கா முண்டை.
எப்படா என்றது?
அன்னைக்கு வாத்தியார்ட்ட ஒரு கேள்வி கேட்டேன் டீச்சர்,
என்ன கேட்ட தம்பி?
என்ன கேள்வி?
கடல் தண்ணி எத்தனை லிட்டர் இருக்கும்னு. படி எடுத்துட்டு போயிருக்கியா முண்டை அளக்கவும்.
ஏண்டா எப்படா அளந்து வர்றது?
என்னைக்கு அளந்தாலும் சாவியை போட்டா இருக்கு.
சரி டீச்சர்,
தம்பி, இதெல்லாம் மாட்டு தம்பி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
ஏ தம்பி,
பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
நீங்க எப்படி இருக்கணும்னு சொல்றீங்களோ நான் இருக்கிறேன் டீச்சர்.
இப்படியெல்லாம்
டீச்சர் லீவு போட்டு அவங்க வேலைக்கு வேலை விட்டு டீச்சர் போயிடுவாங்க.
புள்ளே. ஐயா பெரியவரே, இவன் டீச்சரை கெடுத்து போறான் போல.
இங்க வாங்க.
முதல்ல இவனை கூட்டிட்டு போங்க, நல்லா இருப்பேன் உங்களுக்கு புண்ணியமா.
இந்த மாதா இந்தாருங்க, மாதா பிஸ்தாக்கு இதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது டீச்சர்.
அதான் பித்தாவா?
ஒரே ஒரே பிள்ளை
தம்பி, என்ன உங்க அப்பா பிஸ்தா இங்க வந்து கேக்குறாரு? பால் மட்டும்தான்.
அப்பதான் நல்லா வேலை பார்க்கணும்ல, அதுக்கு தான்.
டீச்சர், என் பிள்ளை ஒரே பிள்ளை செல்லமாக வளர்த்துருக்கேன். ஆனால் அவனை அடிக்கக்கூடாது. அடிச்சிங்க பள்ளிக்கூடத்தை இருக்கு இல்லாமல் பண்ணிவிடுவேன்.
நான் அடிக்கல.
கை சாப்பிட கை இருக்காது, என் பிள்ளைய தொடக்கூடாது.
ஐயோ நான் தொட மாட்டேன், ஒரு புள்ளைய விட மாட்டேங்கிறேன்.
என்னடா டீச்சர் அடிச்சா சொல்லு, சொல்லுவீல்ல?
நீ மட்டும் அடிச்சா சொன்னியா?
ஏன் அது பயலு அடித்தா டீச்சர்கிட்ட சொல்லணும். நீ போய் சண்டை போடக்கூடாது. நான் அடிக்கிறேன் இங்கே சொல்லக்கூடாது.
நீங்க அடிக்கிற
அதை சொல்லக்கூடாதா?
அப்ப என் காதுல கேட்காத மாதிரி அடுறா.
டீச்சர் உன்னை கணிச்சு வைங்க.
நீங்க எதுக்கும் பக்கத்து வீட்டுல போய் படுத்துக்குங்க.
டேய் நீ நல்லா படிச்சேனா,
அவ புருஷன் அடிப்பானே பரவாயில்லையா?
நீ நல்லா படிச்சேன்னா அப்பா உனக்கு செல்போன் வாங்கி தரேன்.
மயில கொடுங்க அப்படிதான் சொல்றேன். ஒரு நாள் கூட நான் செல்லு வாங்கி தரல, பைக் வாங்கி தரல.
ஏய், நீ ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் எடுத்தினா அப்பா செல்லு வாங்கி கொடுப்பாங்க, பைக் வாங்கி கொடுப்பாங்க, உனக்கு சைக்கிள்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
இல்லை பைக் ஓட்டுறதுக்கு வயசு இருக்குடா. டேய் நீ டீச்சரை வச்சுட்டு ஓட்டலாம்டா.
டீச்சரை வச்சுட்டு ஓட்டவா?
டீச்சரை வச்சுக்கிட்டு ஓட்டுவியா? உன்னை கொன்றுவேன். அப்பா என்ன சொன்னாங்கன்னா டீச்சரை பின்னாடி உட்கார வச்சு உன்னை ஓட்டணும்னு சொன்னாங்க. டீச்சரே வச்சுக்கணும்னு சொல்லல.
டீச்சரை பின்னாடி ஓட்டணுமா?
டேய் இந்த பாரு, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு.
சரி.
டீச்சர் நல்லா என்ன சே அட மூடுறா வாய.
ஏய், என்ன வேலை பார்ப்பேன்னு தெரியும்டா எனக்கு. வீட்டில் போயிட்டா
சரிங்க, எது பண்ணாலும் பிள்ளைக்கு முன்னாடி பண்ணாதீங்க சார்.
சொல்லக்கூடாது. நீங்க சொல்லு டீச்சர், நீங்க
என்ன நீங்க புள்ள வளர்த்துருக்கீங்க, நாளை பின்ன ஏதாவது பாக்குறவங்க தவறா பேசுவாங்க, தள்ளி நின்றோம்.
பிள்ளைக்கு முன்னாடி பண்றதில்ல.
டீச்சர் நீங்க
ஆமா.
நீங்க தான் பிடிச்சி இருக்கிறீங்க.
சொல்லுங்க.
ஐயோ
ஏன் டீச்சர், நான் ஒரு குடும்ப தலைவன், நான் தானே வீட்டில் வேலை பார்க்கணும்.
ஆமா சார், நீங்க தான் வேலை பார்க்கணும்.
அதைத்தான் இவன் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
அவன் பார்க்குற வேலை வேற டீச்சர்.
டேய்
சரி சரி.
சரி டீச்சர், அவனை தொடக்கூடாது, அடிக்கக்கூடாது. நீங்கள் பாடம் எப்படி சொல்லிக் கொடுக்கணும்? என் பிள்ளை நல்லா படிக்கணும், சரியா? ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும்.
நல்லா நல்லா ஏதாவது தவறு பண்ணானா முட்டி போட வச்சிடறேன்.
ஆ
அதுக்கு மீறி தவறு பண்ணானா எந்திரிச்சு டேபிள்ல நிக்க வச்சிடறேன்.
ஆ
டீச்சர் டீச்சர், என்னை முட்டி மட்டும் போட சொல்லாதீங்க டீச்சர்.
ஏன் எந்திரிக்க முடியலையா?
முட்டி ஓட்டா எனக்கு அந்த ஞாபகம் வந்துடும்.
எந்த ஆகக்கூடாது.
நீ செய்வீங்களா?
டேய் அது சொல்லக்கூடாது.
ஏறுங்க, நீங்க வீட்டுல பிள்ளைய ரொம்ப கெடுத்து வச்சிருக்கீங்க.
சரி
இவனை மாத்தணும்னா நான் பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்க்கணும்.
நீங்கள் ஒன்று செய்யுங்க, ஒரு 10 நாளைக்கு இவனை உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. ஆ நல்ல நல்ல புத்தி, நல்ல நல்ல புத்திமதி சொல்லி அனுப்புங்க.
என் வீட்டுக்காரர் எங்கிட்ட அனுப்புறது?
அவனை நேராக இங்கிட்டு அனுப்பிச்சு விட்டுருங்க
ஏய்யா நீங்க போயிட்டு வாங்க.
சரி, நான் போயிட்டு வரவா? பிள்ளை 10 அடிக்கக்கூடாது.
நான் அடிக்க மாட்டேன், தூக்கி போட்டு தான் மிதிப்பேன்.
ஆனா 10 நாளைக்கு வீட்டில் வச்சிருந்து நல்ல புத்தி சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு விடணும்.
போயிட்டு வாங்க.
டீச்சர்.
அவருக்கு ரொம்ப இம்சையா இருக்கும் போல. 10 நாளைக்கு இதை கூட்டிட்டு போய் சொல்றாரு. நான் இதை கூட்டிட்டு போய் என்ன பண்ற, பிள்ளையார் மாதிரி வச்சுக்கிட்டு.
யாரு நானா?
ம் ம்
ஆ, நான் கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் மண்டையில் மசாலா இருக்கா?
மண்டையில எதுக்கு மசாலா இருக்கணும்?
ஆ, என்னை பார்க்க பள்ளிக்கூடம் போகிற மயமாக இருக்கலாம்.
ம் அப்புறம் டவுசரோட செஞ்சு அப்புறம் பள்ளிக்கூடத்து பையன் மாதிரி தானே இருக்கு.
பிள்ளைகளை போட்டு பாடா படுத்துறீங்க பள்ளிக்கூடம் போய்.
என்ன பிள்ளையில போட்டு பாடாப்படுத்துறோம்? படிக்க சொல்லி தானே பண்ணி சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்தா நான் கேட்குறேன், அறிவியல் நடத்துகிற டீச்சருக்கு தமிழ் பாடம் தெரியுமா?
அறிவியல் கிளாஸ் எடுக்கிறவங்களும் தமிழ் பாடம்
தமிழ் பாடம் எடுக்கிற டீச்சருக்கு இங்கிலீஷ் பாடம் தெரியுமா?
இல்லைங்க. அவங்கவுங்க எல்லா பாடமும் அவங்களுக்கு தெரியும். அவங்கவுங்க அந்தந்த
இங்கிலீஷ் எடுக்கிற டீச்சருக்கு கணக்கு பாடம் தெரியுமா?
ஏங்க தெரியும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
அதை மட்டும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் படிச்சுக்கிட்டு வர்றீங்க.
அந்தந்த கிளாஸுக்கு அந்தந்த.
எங்களை மட்டும் எல்லாத்தையும் போட்டு படி படிக்க மயிரை போடுனா நாங்கள் எப்படி படிக்கிறதுன்னு கேட்கிறேன். ஒரு நியாய தர்மம் வேணாம்.
இதுக்குன்னு ஒரே டீச்சரவா எல்லா பாடத்துக்கும் வைக்க முடியும்?
பிள்ளைகளை பள்ளிக்கூடம் சேர்க்கறதுக்குன்னு ஒரு வயசு இருக்கு, அந்த வயசுல சேருங்க. அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கறதுக்கு எப்படி சேர்த்தான்? காதை தொடணும் அப்படி நின்று, தெரியுதா?
ஆமா.
அப்படி காது எட்டலைன்னா பள்ளிக்கூடத்துல சேர்க்க மாட்டான். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? 3 வயசு 2 வயசுலையும் கொண்டு போய் ப்ரீகேஜியில் கொண்டு போய் விடுறீங்க, பால்வாடியில கொண்டு போய் விடுறீங்க.
சின்ன பிள்ளையிலே விட்டாதான் சீக்கிரமா படிக்குங்க.
சின்ன பிள்ளை விடுறாங்க. இவங்க விடுறதுக்கு வேலை செய்யறதுக்கு இடைஞ்சலாக்கணும், பிள்ளைய கொண்டு போய் அங்கே விட்டுறாங்க. அவன் மூக்கு ஒழுக்கிட்டு நாக்கு ஒழுக்கிட்டு அங்கே எவ்வாறு கிடைக்கா. காலையில 5 மணிக்கு பிள்ளைகளை போட்டு தண்ணிக்குள்ள போட்டு அமுக்குறீங்க.
எங்க 9 மணிக்கெல்லாம் கிளாஸ் ஆரம்பிக்கணும்ல.
எதுக்குடானா குளிக்க வைக்கிறாங்க. குளிக்க வச்சுட்டு 2 இட்லி பிணைஞ்சு அவன் கொட்டாய் விடுவான். அப்பதான் அப்ப அளவுக்கு உள்ள தள்ளிடுறாங்க. அதுக்குள்ள பள்ளிக்கூடத்து வேணும் வந்து பீம் பீம் நடிக்கிறான். அப்படி சொல்லி ஓடுறா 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 ஏறா அப்படின்னு அவன் காலை தூக்கி மேலே வைக்கல, அம்மா ஆயிங்கிறான். இவன் ஹாயின்னு ஏற்றி விட்டுறான். இவன் சொன்ன ஆய் வேற, அவ சொல்ற ஆய் வேற.
ஆய் வேற.
அப்புறம் அவன் பள்ளிக்கூடத்துல போய் ஆய் இருந்து அதை ஆயாமா குண்டிகளை விட்டு இதெல்லாம் தேவையா?
ஆயம்மா தானே கழுவணும்.
படிக்கிற வயசுல கொண்டு சேருங்க. பாடம் பாடம் படிக்கணும், பட்டம் வாங்கணும் பட்டம் வாங்கணும், பேப்பரை கொண்டு சேர்க்குறீங்களே தவிர பிள்ளைங்களுக்கு மனநோயாளி ஆக்குறீங்க. அவனுக்கு படிக்கிற வயசுல கொண்டு சேர்த்தா போதும்.
அதுக்குன்னு என்ன 12 வயசுலயா கொண்டு போய் சேர்க்க முடியும்?
குழந்தைகளை 6-7 வயசுல தான் பள்ளிக்கூடம் சேர்க்கணும்.
ம்
எதுக்கு 3 வயசு 4 வயசுல சேர்க்கிறிய?
இப்போ அதுதான் சட்டமே கொண்டு வந்தான், 6 வயசுல தான் சேர்க்கணும்.
அதை காட்டுறதுக்காகத்தான் நானே பள்ளிக்கூடத்து பயலா வந்து இந்த குழந்தைகளுடைய மனச்சுமையை நீக்கணும்.
6 7
அவன் புள்ள புஸ்தகம் தூக்குறானு பின்னாடி லோடுமேன் வேலைக்கு தான் போறாங்க. இத்தனை தண்டி மூட்டையை தூக்கிட்டு திருறானே, ஏன் இது தேவையான்னு கேட்கிறேன்.
ஏன்
கிட்ட போது என்ன ஏன்னா
எடு கையை முதல்ல. நீ கை வைக்காமே பேசு.
ஏன் வச்சா என்ன பண்ணுவ?
ஏ இடியா கையை முதல்ல.
ஏய் தொடுவேன்.
சின்ன பையலா இருந்துக்கிட்டு சொல்றீங்க.
யார் சின்ன பையன்? நான் சின்ன பையலா?
நீ சின்ன பையனா?
இப்ப விடு, உனக்கு ஒரு புள்ள கொடுக்கணும் இல்லைன்னு பாரு.
ஆமா, இவர் கொடுத்து கொடுத்தா மாதிரி வேலை பார்க்க. முதல்ல சிப்பை போடு, அப்புறம் நீ புள்ள கொடுக்குற பத்தி பேசுவோம். மூதே ஜிப்பு போட்டிருக்கான்னு வேற பார்க்க சொல்லு. மாமன் அவரு
குனிஞ்சு பார்க்க முடியல. போயிட்டு போகுது. ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
என்ன படம்?
மாம்பழம்.
Come on tell me quick fast.
உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. செக்காச்ச வந்த பழம் தேனாக இனிக்கும் பழம்,
எல்லாரும் மாசப்பழம் எங்க வளர்க்கணும் வளர்ந்த பழம்
எத்தனை பேருக்கு இந்த மாம்பழம் பத்தியா?
எங்க பார்த்த பண்ணேரு பஞ்சு பாத்தியா
கைக்கு அடக்கம்மா புடிச்சு பார்க்க வாங்கம்மா. மாம்பழம் விற்கிறேங்க.
என்ன படம்?
மாம்பழம்.
உண்மையிலே இந்த வேகாத வெயில்ல வேர்க்க விறுவிறுக்க குடும்பத்துக்காக இப்படி கஷ்டப்படுறீங்களா நினைச்சா எனக்கே மனசு பொறுக்கல. என்ன போங்க சொல்லுங்க.
ம்
திரும்புங்க. ஓகே.
யோ என்னையா பண்ணிட்டு இருக்க?
மூடு ஏற்றிக்கிட்டு இருக்கேன்.
கருமங்கன்றாரு.
நானாவது பரவாயில்ல, இது மூந்து வார்த்தை மூடு ஏற்றுறேன். மிருதங்காரெல்லாம் உள்பாவடை மூந்து வார்த்தை மூடி ஏற்றிக்கிறியா?
கூப்பிடாரு மாமா என்னன்னு.
அவன் தொடக்கித்தான் கூப்பிடுறியா? நான் தான் தொடச்சிட்டல, நீ தொடக்கணுமா? வா, நீ தொட. ஆமா, மாம்பழம் என்ன விலை?
ஒரு மாம்பழம் 2000 ரூபான்னு விற்றேன். ஒரு பிள்ளையும் வாங்கல.
இந்த பையன்கிட்ட கொடுக்கா திங்க தெரியாதவங்க மாம்பழத்தை எப்படி சாப்பிடணும் ஒரு வேலுக்கும் தெரியாது.
ஏன்? ம்
எங்க சொல்லுவா அப்ப எப்படி சாப்பிடுவீங்க மாம்பழத்துன்னு?
மாம்பழத்தை வாங்கி நாளா கீத்து போட்டு சாப்பிட முடியாது.
அதுதான் தப்பு. கத்தி படவே கூடாது மாம்பழத்தில். கத்தி பட்டா செப்டிக் ஆகி போயிடும். முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும், நல்லா கவனமாக இருக்கணும்.
ஆ
அப்புறம் லைட்டாக ஒரு நசுக்கு நசுக்கணும்.
சும்மா இருங்க.
சும்மா தாண்டி இருக்கேன்.
அந்த ஐயா ஒரு மாதிரியா பார்க்குறாரு.
இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்யறதா அவர் செய்யறதா நினச்சி பார்க்கட்டும். அப்புறம் ஒரு பம்ப் பண்ணணும்.
ம்
அப்படியே உள்ளங்கை வச்சு அதக்கணும். கத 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 கத. ஹலோ, மாம்பழத்தை காட்டுச்சுன்னா மாம்பழத்தை தூர காமிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த மரம் டாப் டு பாட்டம் வலு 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 வலுன்னு வழக்க மரமாட்டம்
இது வேற பாட்டு.
அப்படி நல்லா நசுக்கி விட்டு நுண்ணையில் அந்த காம்பை ஒரு கடி கடிச்சு விட்டு இப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும்.
ம்
அப்படியே மாம்பழம் ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி குள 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 குள.
கொட்டை வாய்க்குள்ள போயிடாம எடுத்தா கொட்டையவா?
நீ தான் கையை வச்சு தடுத்துக்கிறனா?
அதுக்கெல்லாம் அடிச்சு விட்டு அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
மாம்பழம் வைக்க வந்த அம்மா.
எப்படி எங்க அம்மா பத்தி பேசுறா?
நான் ஏன் பேச போறேன்? அம்மா எனக்கு மாமியார் இல்லையா? அது மாம்பழம் வைக்க வந்த அம்மா உம்மா தெரியா சும்மா
மாமா வைக்கிற அம்மா உன் பாசக்காரி சும்மா.
ஐயோ
அளவுக்கு தலைக்கு பண்ண எப்படி
ஐயோ தெரியாம பண்ணிட்டேன்.
கரெக்டா நீங்க சொல்லிட்டே இருக்க.
ஐயோ ஐயோ
அப்புறம் ஒரு ராக்கெட் இடம் மாதிரி இறந்துச்சுன்னா
ராக்கெட்டே இறங்கினா என்ன ஒரு ஆச்சரியம். பொழந்துருவேன். உனக்கு குத்தம் தெரியலன்னு என்ன ராக்கெட் இறங்கும் வாயில இறந்து.
எனக்கு குத்த தெரியலையா? என்னோட அரியனுக்கு வந்த சோதனை விடாத.
ஹலோ,
இல்ல நீ பேச, இல்ல சவுண்ட் வரலைன்னா உன் வாயை கிழிச்சிருவேன். இங்க வா. இல்ல வாவே வாவே.
என்ன
போதும். கிச்சு கிச்சு காட்டியே பாதி வாழ்க்கைய ஓட்டிட்டேன்.
ராணி
சொல்லுங்கள்.
ராணி, என் பேரை சொல்லுவேன்.
உன் பேரையா?
ம் சொல்லுவேன் ராணி.
எதுக்கியா? ஹரிஹரன்.
அவ்வளோ முழுசா வேண்டாம்.
ஹரி
ஐயோ, பொம்பளைய பேர் சொல்லி கூப்பிட்டா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கு. ஹரி சொரின்ட்டு
போடா வாடான்னு கூப்பிட்டா இன்னும் சந்தோஷமா இருக்கு.
நோத்தனமா திட்டினா என்ன நல்லா அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்றேன்.
ஆ ஏங்க உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
ம். யோ, என்ன வார்த்தை கேட்குற?
இந்தாம்மா, ஏம்மா கோவப்படுற?
என்ன உளறிட்ட? என்னை பார்த்தா டேமேஜ் ஆன மாதிரியா இருக்கு.
இந்தாங்க இந்தாம்மா கோவப்படாதம்மா.
என்ன கேட்குறேன்?
கண் ஸ்லிப் ஆயிடுச்சு. இதே லேடிஸ்ட்டு நான் அந்த மாதிரி முன்ன பின்ன பேசுனதில்லை.
ஆமா, பேச மாட்டீங்க, பழக்க வழக்கம் மட்டும்தான்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
பாத்தீங்களா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
எனக்கு இன்னும் கல்யாணம்.
அண்ணே, உங்களுக்கு கல்யாணம் ஆகலை.
ஆ ஆமையா?
இங்கே பாருங்க, இந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, எங்கள் 4 பேருக்கும் கல்யாணம் ஆகலை.
ஆ உங்களை நான் கேட்கல. நான் கேட்டேன் ஆயிடுச்சா இல்லையா?
இல்லை, நாங்கள் உங்களை கேட்டோமா?
அதை சொல்லு. ஏங்க உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சட்டையை மாத்திட்டீங்க போல.
ஏ சட்டையா?
இல்லை இல்லை இல்லை.
I love you.
நானும் உங்களை லவ் பண்றேன். ஆரஞ்சு கலர் சட்டை செம்மையா இருக்கு.
ஏய், ஆரஞ்சு கலர் சட்டையா?
ஆ
கட்டை மூட்டை சட்டை போட்டுக்க, ஆரஞ்சு கலர் சட்டை விட்ட?
ஹலோ, என் மகனை சந்தேகப்படுறீங்களா?
அப்பா. ஆ
ஆ,
இல்லை.
உங்களுக்கு அந்த மாதிரி ஆரஞ்சு கலர் சட்டை போட்டால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு என் மகன் சொல்லுது.
இதுலேருந்து இது வரை ஆரஞ்சு கலர் தச்சு வச்சா நல்லா இருக்கும்.
ஆ.
ம் ம்.
உன்னை உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன்
நானும் உங்களை உயிருக்கு உயிரா விரும்புறேன்.
ராணி. டைலாக் எங்க இருக்கு, லுக் அங்க இருக்கு. What is this?
No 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 sir.
வாழ்ந்தா உன்னோடு தான் வாழ்வேன்.
வாழ்ந்தா உங்க கூட தான்.
கழுத்தை ஒடிச்சு விடுவேன். அந்த பக்கம் நீ திரும்பின உனக்கு முதல்ல தூக்க மாத்திரை கொடுத்து தான் நான் மற்ற வேலை பார்க்கணும்.
முதல்ல அது வேலை செய்தான்னு உங்களுக்கு கொடுத்து பார்க்கணும்.
வேலை செய்யலைன்னா மாத்திரை கொடுக்குறேன்.
ம்.
உன்னை எப்படி என் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க தெரியுமா?
எப்படி எல்லாம் நினைச்சிருக்கீங்க?
சொல்லட்டா?
அவருக்கா தூக்க மாத்திரை கொடுக்குறீங்க? ஃபேனை திருப்பி வச்சாலே தூங்குவாரு அவரு.
மாத்திரை வேற போட்டு தூங்கணுமாவே. உன்னை எப்படி நினைச்சிட்டு இருக்க தெரியுமா?
இல்லை, நான் ஒரு ஆளு தூங்காத ஆளு.
கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம்.
வாசமான முல்லையே வானவில்லின் பிள்ளையே பூவில் நெய்த சேலையே நடந்து வந்த சோலையே உந்தன் ஆனந்தம் நான் இங்கு கண்டேன். ஆகாயம் மண் மீது இரண்டாக கண்டேன். காணாத கோலங்கள் கண்டேன்.
கீதம் சங்கீதம்
நீதானே என் காதல் வேதம். நீளமான கண்களே வேண்டுவாது பார்க்குது பாவை உந்தன் பாதமே பார்க்க வந்த கூந்தலே ஒளி வந்து தீண்டாமல் உண்டான சிற்பம் உன்னை நான் கண்டாலே உண்டாகும் வெப்பம் நீதானே ஆனந்த தெப்பம்.
கீதம் சங்கீதம்
நீதானே என் காதல் வேதம். பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம். நீதானே என் காதல் வேதம். வாங்கண்ணே, அண்ணே துண்டு போடுறது வாங்க.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் அவர்களுக்கு வந்து பேர் சொல்ல விரும்படாது. முத்துஸ்ரீ பேர் நற்பன்றத்து சார்பாக வந்து மலர்மலை மாணிக்க அளிக்கிறேன்.
வாங்க. மாலை எடுத்து கௌரவப்படுத்தி அன்பு தம்பி சூப்பர் சிங்கர் முத்துசிற்பி அவருடைய ரசிகர் மன்ற மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். மேலும் இங்கே
இவ்வாறு மேடையிலே பப்புனா நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு நாடக உலக செவாலியர் சகலகலா வல்லவர் சகோதரர் ஹரிஹரன் அவர்களை பாராட்டி பழனி முருகன் ஆட்டோ உரிமையாளர் விக்கி அவர்கள் ரூபாய் 101 பரிசாக வழங்கி பாடல் ஒன்று கேட்டுள்ளார்கள்.
அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. மேலும் இங்கே பங்கு பெறக்கூடிய கலைஞர் பெருமக்களுக்கு நமது கிராமத்தின் சார்பில் ஆடை அணிவிக்கிறார்கள். ஹார்மோனிய சக்கரவர்த்தி அழகேசன் அவர்களுக்கு ஆடை அணிவிக்கப்படுகிறது.
கிராமத்தின் சார்பாகவும்
பிரார்த்தனை குடும்பத்தார் சார்பாகவும் இங்கே மிருதங்கம் மோகன்தாஸ் அவர்களுக்கு இங்கே ஆடி அமைக்கின்றார்கள். ஆல்ரவுண்டர் அன்பு நண்பர் துரைராஜ் அவர்களுக்கு ஆடி வைக்கின்றார்கள். லய சக்கரவர்த்தி அன்பு மாமா சகலை ஜோதி அவர்களுக்கு இங்கே ஆடி அமைக்கின்றார்கள்.
இப்ப மேடையிலே
நாட்டிய பேரொளி புதுகை சார்ந்த ராணிஸ்ரீ அவர்களுக்கு இங்கே ஆடி அமைக்கப்படுகிறது.
பப்புனா நடித்து நம்ம எல்லாம் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உடன்பரா சகோதரர் ஹரிகரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் பொன்னாடை அணிந்து கௌரவிக்கப்படுகிறது. பிரார்த்தனைதாரர்கள் குடும்பத்தினர் சார்பாக பொன்னாடை அணிந்து கௌரவிக்கப்படுகிறது. ஜோரா கைதட்டுங்க. என்ன இப்படி நாடகம் பார்க்க வந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க?
ஏய், நாடகம் தான் பார்க்க வந்திருக்கா.
நாடகம் பார்க்குற ஒரு கலகலப்பாக சுறுசுறுப்பாக இருக்கணும்.
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஒலிபெருக்கி உரிமையாளர்களுக்கு இங்கே ஆடி அமைக்கின்றார்கள். சொல்லி சொல்லி
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் இன்றைய நாடக உபயதாரர் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு குடும்பத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கவிதா ஆடியோஸ் அவர்களுக்கு இங்கே ஆடி அமைக்கின்றார்கள். மேலும் இந்த நாடகத்தினை மிக தெள்ள தெளிவாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் அன்பு அன்னார் Madurai Othakadai KKK Tamilan YouTube channel உரிமையாளர் அன்னார் கண்ணன் அவர்களுக்கு இங்கே ஆடி அமைக்கின்றார்கள். இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றார்கள்.
இபி துரைராஜன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இபி இபி
வான வேடிக்கை சேஸ்ராஸ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கலைஞர்களுக்கு ஆடை அணிவித்து கௌரவப்படுத்திய நமது கிராமத்தார்களுக்கும் மற்றும் நாடகத்தினை உபயோகமாக தந்திருக்கின்ற பிரார்த்தனைதாரர் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நிகழ்ந்த வணக்கம்.
இளைஞர் மன்ற தலைவர் பச்சமுத்து அவர்கள், துணைத் தலைவர் பி கணேசன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தம்பி அன்பு தம்பி சவுந்தரராசன் அவர்களுக்கு ஓடி ஓடி சிறப்பான முறையில் அமைத்து கொடுத்ததுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த 500 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறேன்.
கூகுடி கவிதா ஆடியோ உரிமையாளர் அவர்களுக்கு ரூபாய் 501 பரிசாக வழங்குகிறார்கள். ஜோரா கைதட்டுங்க. பிறகு மேடையிலே இந்த கிராமத்திற்காக 2008ஆம் ஆண்டிலிருந்து இளைஞர் மன்றத்தை உருவாக்கி நமது கிராமத்திற்காக பல சேவைகளை செய்து கொண்டிருக்கும் இளைஞர் மன்றத்தின் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ரோடு வசதி, குடிநீர் வசதி, சகல வசதிகளும் செய்து கொடுத்த இளைஞர் மன்றத்திற்கு எங்களது கலைக்குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும்.
இளைஞர் மன்ற தலைவர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைத்த தென்னவனே, அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவர் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைத்த தென்னவனே. மாறி போன போதை இது தேரும் போக வீதி, வாரி வாரி பூ யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலை, பயிரை காத்த போலும் வீண்பழிக்கு வந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண்பலியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவர் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைத்த தென்னவனே.
நெஞ்சம் கூடாதில் நெருப்பு வைத்ததாறு துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு. ஆறிடுமா வேதனைதான் தீண்டிடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலகத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைத்த தென்னவனே.
முன்னாள் பிரசிடண்ட் சுப்பிரமணிய அவர்கள் சார்பாக கலைக்குழுவை பாராட்டி ரூபாய் 101 பரிசாக வழங்கியுள்ளார்கள். முன்னாள் பிரசிடண்ட் சுப்பிரமணிய அவர்கள் சார்பாக 101 பரிசாக வழங்கியுள்ளார்கள்.
அன்பளிப்பு வழங்கி விரைவுபடுத்திய அருமை அண்ணா அவர்களுக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம்.